இன்றைக்கி நம்ம வீடியோவில் வில்லேஜ் ஸ்டைல் குழம்பு ரெசிப்பியில் முருங்கைக்கீரை குழம்புங்க. பருப்பெல்லாம் எதுவும் சேர்த்தாம ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை வச்சு சிம்பிளான முறையில் ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோங்க. இது குழம்பே வைக்க தெரியாத பிகினர்ஸ் கூட வைக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். வாங்க இந்த சத்தான முருங்கைக்கீரை குழம்பு எப்படி வைக்கலான்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையாக எடுத்திருக்கேங்க. எனக்கு கொழுந்தாக கிடச்சதுனால கொழுந்தாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி இருக்குதோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனால் பெரிய இலையாக இருந்ததுன்னா அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம உருவி இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருவி எடுத்திருக்கேங்க. சின்ன சின்ன குச்சி இருந்தாலும் இது வெந்துடும், ஏன்னா பிஞ்சு இலையாக இருக்கிறனால. இப்போ ஒரு 10-15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதை இந்த மாதிரி உரலில் போட்டு இடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு மிக்சி எடுத்துட்டுங்க. அதில் ஒரு 4 சில்லு தேங்காய் எடுத்துக்கலாங்க. அரை மூடி அளவு தேங்காய் போட்டுட்டு அது கூட 2 ஸ்பூன் அளவு பச்சை வேர்க்கடலைங்க, வறுக்காத நிலக்கடலை பருப்பை ரெண்டையும் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு கப்பில் வச்சுட்டுங்க. இப்போ நம்ம குழம்பு கூட்டி வச்சிடலாங்க. இது தாளிக்க போகிறதில்ல. வெண்ணெய் எடுத்திருக்கேங்க. 2 ஸ்பூன் அளவு வெண்ணெய் எடுத்திருக்கேன். வெண்ணெய் கிடைக்கலன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போது மண் சட்டியில் வெண்ணெயை சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவு வெண்ணெயை சேர்த்துட்டு நம்ம தட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பு மண் சட்டியில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் 2 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேங்க. அதே இந்த மண் பாத்திரத்திலே சேர்த்துட்டுங்க. நம்ம அரைச்ச விழுதை இது கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காயும் 2 ஸ்பூன் அளவு நிலக்கடலை பருப்பும் ஒன்றா அரைச்சி விழுதை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ முருங்கைக்கீரையை இது கூட போட்டுட்டு நம்ம 1 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சு விட்டுட்டு வேக விட்டுறலாங்க. இந்த குழம்பு தாளிக்க போகிறது இல்லைங்க. இது இப்படியே வேகட்டுங்க. வெண்ணெய் போட்டிருக்கறனால இந்த முருங்கைக்கீரை குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்திக்கோங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை ரொம்ப வேக விடக்கூடாதுங்க.
கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு 5 நிமிஷத்தில் இறக்கிடலாங்க. கீரை ஒரே ஆவியில் வெந்துடும். இன்னொரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் கீரை எல்லாம் வெந்து மசிஞ்சு வந்துருச்சுங்க. போதும், உன்னி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சிம்பிளான முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். சிம்பிளான மெத்தட் தான். ஹெல்த்தியான கீரை குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.